அனைவருக்கும் சற்று முறையான அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிட்வா புயல் காரணமாக பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகள்ல இல்லாத ஒரு குறைந்த வெப்பப்பதிவு தற்போது நிலவி வருவதாக ஒரு குறிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனால எந்தெந்த மாவட்டத்திலும் கனமழை எச்சரிக்கை மற்றும் புயல் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இலங்கையில நேற்றும் நேற்று முன்தினமும் மழை பெய்து வந்த நிலையில அதிகப்படியான உயிர் சேதங்கள் ஏற்பட்ட நிலையில தற்போது தமிழ்நாட்டுக்கு எவ்வித பாதிப்பு ஏற்படும் அப்படிதான் பிரீஃபா பார்க்க போறோம். நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னன்னு உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா தென் மாவட்டங்களை நடுங்க வைக்கும் வகையில நேற்று ஒரு கடுமையான குளிர் வந்து பதிவாகியுள்ளது. மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பகலிலேயே ஊட்டி கொடைக்கானலை வந்து ஒத்த குளிர் நிலவியது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த இடத்துல திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா 100 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு நேற்று 22 டிகிரி வெப்பநிலை வந்து பதிவு செய்யப்பட்டதாக ஒரு குறிப்பு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா டிசம்பர், ஜனவரி மாதங்கள்ல இது போன்ற ஒரு பகல் நேர குளிர் இதற்கு முன் பதிவாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்ட்டு ஒரு குறிப்பு சொல்லியிருக்காங்க. மதுரையில பாத்தீங்கன்னா 22.6 டிகிரி வெப்பநிலை பதிவாகியுள்ளது, புதிய சாதனையாக படைத்துள்ளதாக சொல்றாங்க. இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு 24 டிகிரி வெப்பநிலை மட்டுமே பதிவாகி இருந்தது. தற்போது தூத்துக்குடியில நேற்று 20.5 டிகிரி வந்து வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டு 2004ஆம் ஆண்டுல ஏற்பட்ட 25.5 டிகிரி சாதனை வந்து இது வந்து முறியடிச்சுன்னு சொல்றாங்க. ஸோ கோவில்பட்டியில பார்த்தீங்கன்னா 21.8, தென்காசியில 21, திருச்செந்தூர்ல 20, பாம்பன்ல பார்த்தீங்கன்னா 23, கன்னியாகுமரியில 26.6 என தென் மாவட்டங்கள் முழுவதும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு குளிர் பதிவாகியுள்ளது. இந்த தகவலை தன்னார்வ வானிலை ஆய்வாளர் தென்காசி ராஜா அவர்கள் குறிப்பில் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதனால மழை வந்து அதிகமாக பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தற்போது நிலவிய சூழ்நிலையில குறிப்பா தென் மாவட்டங்கள் பொறுத்தவரையும் அதிகமான மழைப்பொழிவு தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ புயல் எச்சரிக்கை காரணமாக மக்கள் அனைவரும் ஒரு சேஃபான இடத்துக்கு, முக்கியமா நேற்று ஒரு குறுஞ்செய்தி வந்த நிலையில நேற்று அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாழ்வான பகுதியில யாரும் இருக்க வேண்டாம், குறிப்பா மேடான பகுதிக்கு போக வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.